வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நடிகை கீர்த்தி சுரேஷ் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வெளியாக இருக்கும் படம் ரகுதாத்தா. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க. இந்தி திணிப்புக்கு எதிராக போராடிய பெண் பதவி உயர்வு பெறுவதற்காக இந்தி கற்றுக்கிறாரு. அதற்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்ன, அதனால் என்னென்ன நடக்குது என்பதை சொல்லியிருப்பது தான் ரகுதாத்தா. மொத்த படமும் நம்மை நம்பித்தான் இருக்குது என்பதை உணர்ந்து நடிச்சிருக்கார் கீர்த்தி சுரேஷ். திருமணமே வேண்டாம் என நினைக்கும் கீர்த்தி சுரேஷ் ஒரு அறத பழசான காரணத்துக்காக திருமணம் செய்ய சம்மதம் சொல்கிறாரு. மணமகனின் உண்மை நிலை அறிந்த பின் திருமணத்தை நிறுத்த முயலும் முயற்சிகளில் நகைச்சுவை கலந்த நடிப்பை வெளிப்படுத்தி வரவேற்பு பெறாரு. நாயகனாக நடித்திருக்கும் ரவீந்திர விஜய் பெண்ணியம் பேசும் ஆண் வேடம் ஏற்றிருக்காரு. ஆனால் உண்மையில் அவர் ஒரு ஆணாதிக்கவாதி என்று காட்டி கதையை நகர்த்தியிருக்காங்க. அதற்கு தக்க நடித்து அவரும் கவனம் பெறாரு. MS Bhaskar, Devadarshini, Jayakumar, Ismat Banu ஆகியோரிடமிருந்து ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்த்து ஏமாந்து போகிறாங்க. ஆனால் தங்களுக்கு கொடுத்த வேலையை அவர்கள் சரியாக செஞ்சுருக்காங்க. யாமினி யக்னமூர்த்தி ஒளிப்பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த படத்தின் கதை 1960களில் நடப்பது போல் எழுதப்பட்டிருக்கு. அதற்கேற்ற ஒளியமைப்பு செய்ய வேண்டும் என்பதால் மெனக்கெடாமல் காட்சிகள் நிறைவாக தெரிய வேண்டும் என வேலை செஞ்சுருக்காங்க. சான்ரோல்டனின் இசையில் பாடல்கள் பெரிதாக இல்லை. பின்னணி இசையில் கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செஞ்சுருக்காரு. அது படத்துக்கு சில இடங்களில் ஆதரவாகவும் பல இடங்களில் பாதகமாகவும் அமைஞ்சிருக்கு. படத்தொகுப்பாளர் TS Suresh இயக்குனரின் எண்ணத்துக்கு ஈடு கொடுத்திருக்காரு. எழுதி இயக்கியிருக்கார் Suman kumar. இந்திய எதிர்ப்பன்றி இந்து திணிப்புக்கு எதிர்ப்பு என்பதை மேம்போக்காக சொல்லிவிட்டு பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை காட்சிப்படுத்த முயன்றிருக்காரு. இயல்பான கதையோட்டத்தோடு நகைச்சுவை கலந்திருக்காரு. அது காட்சிகளில் மட்டுமின்றி கதையிலும் எதிரொலிக்குது. பேரறிஞர் அண்ணா, எழுத்தாளர் ஜெயகாந்தன் போன்றோரை எல்லாம் மேற்கோள் காட்டி தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்திருக்காரு. பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்கிற நடைமுறை இறுக்கமாக கடைபிடிக்கப்பட்ட காலகட்டத்தில் இப்படி ஒரு பெண் பாத்திரத்தை வடிவமைத்து தன்னை பெண்ணியவாதியாக காட்டியிருக்கார் இயக்குனர். அவரும் பல இடங்களில் அவர் படைத்த தமிழ்ச்செல்வன் கதாபாத்திரம் போலவே இருக்கார் என்பது அடிப்படை பலவீனம். அவற்றை மறைத்து அங்கங்கே சிரிக்க வைத்திருப்பது பலம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.